இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நான் ஏற்கனவே பல இடத்துல சொன்னேன். முதல்ல மும்முனை போட்டி, ஏப்ரல் பத்தாம் தேதி இரண்டு முனை போட்டி, அதெல்லாம் நடக்கத்தான் போதுங்க ஐயா. இந்த அன்கோ போடுறது அதெல்லாம் தமிழக அரசியலுக்கு இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி வாக்கில் நாம் அதை பார்க்கத்தான் போகின்றோம். நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது, வேண்டுகோளாக வைப்பது, அன்பான ஒரு வேண்டுகோளாக வைப்பது, நீங்கள் இன்னைக்கு எப்படி தன்னெழுச்சியாக நீங்களே கண்டுபிடிச்சு வாலண்டியராக பதிவு செய்து, அதுலயும் பாருங்க ஃபுல் டைம் பத்திலிருந்து ஒரு மணி, சாயந்தரம் நான்குல இருந்து எட்டு மணி வரைக்கும் நான் ஃபுல் டைம் வேலை பார்ப்பதற்கு சில பேர் கொடுத்திருக்காங்க. பார்ட் டைம் மூன்றுல இருந்து நான்கு மணி நேரம் வேலை பேர் கொடுத்திருக்காங்க. சில பேர் வீட்டிலிருந்து பணியாற்றுகின்றேன், அதுக்கு பேரை கொடுத்திருக்காங்க. சில பேர் நான் கால் சென்டர்ல இருந்து பணியாற்றுறேன், அதுக்கு பேர் கொடுத்திருக்காங்க. சில பேர் நான் வாலண்டியரா ஆபீஸ் மேனேஜ்மெண்ட் பண்றேன். கிட்டத்தட்ட ஐந்து பொறுப்புகளுக்காக இந்த பத்தாயிரத்தி நானூத்தி முப்பது பேருமே ஐந்து பொறுப்புகள்ல ஒரு ஒரு பொறுப்பு எடுத்திருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு இந்திய ஜனநாயகத்துல ஒரு தனி மனிதன், உங்களை போன்றவர்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய நேரத்தை கொடுத்து, நாங்கள் நிச்சயமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நீங்கள் வேட்பாளராக களத்துக்கு வந்து வெற்றியை உறுதி செய்ய போகின்றோம் என்று வந்திருக்கின்றீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! இந்திய அரசியல் இது போல் நாம் பார்த்தது கிடையாது. அதனால் மறுபடியும் உங்களுக்கு நான் நன்றியெல்லாம் தெரிவிச்சு, நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் என்கிட்ட சொன்னார், உங்க ஒரு முடிவுல வந்திருக்கிறாங்க, ஏன்னா கட்ட வேண்டிய டெபாசிட் பணத்தை இவங்களே கட்டிடுறாங்களாமா, நீங்க ஜஸ்ட் வந்து ஜஸ்ட் நீங்க வேட்பு மனு மட்டும் கொடுத்துட்டு வாங்க, நாங்கள் எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம் என்று மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சியான மக்கள் வந்திருக்கின்றார்கள் என்று மேடைக்கு வரும்போது அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொன்னார்.